இறந்துட்டார். அவர் அனுசரிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். திடீர்னு வந்து MLA அருள் வராரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் வந்துச்சு. போலீஸ் பாதுகாப்புலாம் ஒரு 10-15 பேர்லாம் வந்தாங்க. எல்லாம் இருந்தால் அப்புறம் விசாரித்தோம், என்ன எதுக்கு போலீஸ் வந்திருக்கான்னு கேட்டது, இது மாதிரி அருள் வராரு, அதனால் வந்து இங்கே ஒரு பந்தோபஸ்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, நாங்கள் எதுவும் கண்டுக்கல. அப்புறம் மறுபடியும் எல்லாம் வந்தாங்க. வந்து அவங்க ஒரு 10-15 காரு எதுக்கு சார் வராங்க? ஒரு ஒரு துக்கம் அனுசரிக்கிறதுக்கு ஒரு 4 காரு, 2 காரு, 3 காரு வரலாம். 10-15 காரு வந்து அதில் அடியாட்கள் ப்ளஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு சீன் மாதிரி காட்டுறாங்க. அந்த மாதிரி அருவாள், கம்பி, கத்து. ஏன்னா இங்கே ஏதோ ஓப்பனாக சொல்கிறேன், ஏதோ ஒரு முன் விரோத காரணமாக ஏதோ ஒரு இங்கே வந்தால் இங்கே வந்து அசம்பாவிதம் நடக்குன்ட்டு அவங்க முன்னெச்சரிக்கையாக வந்திருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ நாங்கள்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணல. அது நம்ம மாமா வீட்டு காரியம், நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்னு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்தாங்க, அவங்களும் வந்தாங்க, எல்லாம் இது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே வழியில் போய் தான் ஏதோ நடந்துக்குது. அதுக்கப்புறம் அது நாங்கள்லாம் இங்கே இருந்தோம். அங்கே நமக்கு என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியாது.
ஓ, இங்கே கார் நிறுத்தினதுனால தான் இந்த பிரச்சனையே வந்ததுங்க.
ஆமாங்க, தனிப்பட்ட முறையில்
ஆமாம், தனிப்பட்ட முறையில் எல்லாமே. ஆமாம், இங்கே கார் நிறுத்த வேண்டாம், இடத்துக்கு சம்மந்தப்பட்ட நேரம் கார் நிற்பாதீங்க.
இடத்துக்கு சம்மந்தப்பட்ட நபர் வந்து அந்த இடத்துல காரை நிப்பாட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. அதை மீறி இங்கே தான் நிப்பாட்டி அவங்கெல்லாம் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல இறங்குறதுனால தான் வந்து இடத்தோட உரிமையாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல எங்களுக்கு சம்மந்தப்பட்ட தனியார் இடத்துல நிப்பாட்டாதீங்க, நீங்கள் ரோட்டில் நிப்பாட்டிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இறங்கி இங்கேருந்து போனது தான்.
சொல்லும் போது அவங்க யாரும் கேட்கல. அப்போ ஒரு டிரைவர் வந்து ஒரு வண்டியிலே நின்று ஓரமாக இடத்துக்குள்ளே வராரு. அப்போ அந்த கார் தட்டி அந்த இடத்து உரிமையாளர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த தனியார் இதில் எனக்கு சொந்தமான இடத்துல நிப்பாட்டாதீங்க, நீங்கள் அந்தாண்ட நிப்பாட்டிங்க அப்படின்னு சொல்லும் போது தான் அவதில் வந்து தாக்க போகிறாங்க.
நிறுத்தாதீங்க. இல்லை, இங்கேயே வந்து தாக்கல் நடந்து போச்சு.
தாக்கும் போது வந்து அந்த காவல்துறை வந்து தடுத்து அவங்கள வந்து அந்த பையனை கூட்டு போகிறாங்க.
இங்கேயே தாக்குதல் நடந்து போச்சு.
கூட்டு போகும்போது அந்த பையன் கூட வந்தவர்களை வந்து அருள் சட்டமன்ற MLA கூட வந்த நபர்கள் வந்து எல்லாருமே வந்து தாக்குறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியோட தான் வந்திருக்காங்க.
அவங்க ஒரு 40-50 பேர் வந்தாங்க.
அவங்க வரும்போதே கட்டை, அதாவது பார்த்தீங்கன்னா வண்டியிலேயே பார்த்தீங்கன்னா கட்டைகள் பொருளோட தான் வராங்க.
எல்லாம் ரெடியாக வந்திருக்காங்க. பிளான் பண்ணி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தால் கூட சாதிக்கணும்.
அந்த பொருள் எடுத்து தான் வந்து கூட இருக்கிற நபர்களை தாக்குறாங்க. அப்போ காவல்துறையில் வந்து ஒரு இந்த இடத்தோட உரிமையாளர் மட்டும் இது பண்ணும்போது இந்த மற்ற நபர்கள்லாம் தாக்குறாங்க. தாக்கும் போது என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அவங்கள சமாதானப்படுத்தி இது பண்ணுறாங்க. அதையும் வந்து சட்டமன்ற MLA வந்து அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். வந்து அவங்க ஆட்களை எப்போ பிரச்சனை வேணால் வாங்க போகலாம் அப்படின்லாம் எதுவுமே கூப்பிடவே இல்லை. அவர் வந்த நோக்கம் முன்னாடி வந்து ஒரு ஆள் கேமரா எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துட்டு போட்டு போகிறாங்க.
இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரை தான் திட்டமிட்டு தாக்கி கொலை முயற்சி பண்ண வந்ததா சொல்கிறாரு.
திட்டமிட்டு எப்படிங்க அவங்கள தாக்க முடியும்? இங்கே தான் வந்து அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வராங்க, அவங்களுக்கு தான் காவல்.